ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுப்பதற்காகவும் முரளியை சொல்வதற்காகவும் பாபா வந்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் ஒருபோதும் முரளியை தவறவிடக்கூடாது. முரளி மீது அன்பு இல்லை என்றால் பாபாவிடமும் அன்பு இல்லை. கேள்வி: நீங்கள் இந்த ஞானத்தினால் கடைபிடிக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட நல்ல குணம் எது? பதில்: விகாரமற்றவர்களாக மாறுவதே எல்லாவற்றையும் விட நல்ல குணம். இந்த முழு உலகமும் விகாரமுடையதாக இருக்கிறது. விகாரம் என்றால் குணமற்றதாக இருக்கிறது என்ற ஞானம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. விகாரமற்ற உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வந்திருக்கின்றார். விகாரமற்ற தேவதைகள்தான் குணமுடையவர்கள். தந்தையின் நினைவினால் குணங்களை திருத்திக் கொள்ளலாம். ஓம் சாந்தி. குழந்தைகளே, நீங்கள் ஒருபொழுதும் படிப்பை தவறவிடக்கூடாது. படிப்பை தவறவிட்டால் பதவியும் தவறிவிடும். இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, நீங்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள்? இறைவனின் ஆன்மீக பல்கலைக்கழகத்தில். ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை நான் இந்த பல்கலைக்கழகத்தில் சேருகின்றேன் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். தந்தை தந்தையாகவும் இருக்கின்றார், குருவாகவும் இருக்கிறார் என்பது குழந்தைகள் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். குருவின் உருவம் தனி, அப்பாவினுடையது தனி, டீச்சருடையது தனி. இங்கு உருவம் ஒன்றுதான், ஆனால் தந்தையாகவும் டீச்சராகவும் குருவாகவும் மூவருமாக இருக்கின்றார். மனிதர்களின் வாழ்க்கையில் இந்த மூவரும் முக்கியமானவராக இருக்கிறார்கள். தந்தை, டீச்சர், குரு. ஆனால் இங்கே பாபா மூவரும் ஒருவராகவே இருக்கார். மூவரின் பாகத்தையும் தானே நடிக்கின்றார். ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்வதால் குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். இப்போது இது போன்று திருமூர்த்தி பல்கலைக்கழகத்தில் பல பேரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பு நன்றாக இருக்கின்றதோ அங்கு படிக்கக்கூடியவர்கள் மற்றவர்களையும் இந்த பல்கலைக்கழகத்திற்கு படியுங்கள் என்று அழைத்து வருவார்கள். அதே போல் இங்கே கூட நல்ல நாலேஜ் உங்களுக்கு நன்றாக கிடைக்கிறது, குணங்களும் நன்றாக மாறுகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் பிறரையும் அழைத்து வர வேண்டும். தாய்மார்கள் தாய்மார்களுக்கும் ஆடவர்கள் ஆடவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். தந்தை மேலான தேவி தேவதைகளாக நம்மை மாற்றுகிறார். தந்தை தனக்கு சமமாக தந்தையாக மாற்றுவது கிடையாது. மற்றபடி அவருக்கு என்ன மகிமை இருக்கிறதோ அவற்றில் தனக்கு சமமாக மாற்றுகிறார். பரிபாலனை செய்வது, அன்பு செலுத்துவது பாபாவினுடைய வேலையாகும். ஆக இப்படிப்பட்ட தந்தையை கண்டிப்பாக நினைவு செய்ய வேண்டும். அவரை வேறு யாரோடும் ஒப்பிட முடியாது. குருவிடம் அமைதி கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் இவரோ உலகத்துக்கே அதிபதியாக மாற்றுகிறார். நான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றேன் என்று யாருமே சொல்ல முடியாது. ஒரு எல்லையற்ற தந்தை தான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் அனைவரும் காட்ஃபாதர் என்று அழைக்கிறார்கள். புத்தி மூலமாக நிச்சயமாக நிராகாரரை தான் நினைவு செய்கிறாங்க. அவங்களுடைய புத்தி கூட நிராகாரர் பக்கம்தான் போகுது.
ஆத்மா இப்பொழுது ராவண ராஜ்யத்தில் களைத்து போயிருக்கிறது. ஆகையினால தான் ஆங்கிலத்திலும் கூட ஓ காட்ஃபாதர் எங்களை விடுவியுங்கள் அப்படின்னு அழைச்சிட்ருக்காங்க. பாரதத்தில் அல்லது இந்த உலகத்தில் எத்தனை சாஸ்திரங்கள், எத்தனை படிக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கிறதோ அனைத்தும் அழிந்துவிடும். பாபா உங்களுக்கு கொடுத்துள்ள இந்த பரிசு ஒருபோதும் எரிக்கக்கூடியது கிடையாது. இது தாரணை செய்யக்கூடிய விஷயம். எது பயன்படாத பொருளோ அதுதான் எரிக்கப்படுது. ஞானத்தை எரித்து விடுவதற்கு இது ஒன்றும் சாஸ்திரம் கிடையாது. பாபா உங்களுக்கு ஞானம் கொடுத்துட்ருக்காரு. இதனால் நீங்கள் இருபத்தோரு பிறவிகளுக்கு பதவி அடைகிறீர்கள். இது இவர்களுடைய சாஸ்திரம். எரித்து விடலாம் என்பதெல்லாம் கிடையாது. இந்த ஞானம் தானாகவே மறைந்து விடுகிறது. படிப்பதற்கான புத்தகமும் எதுவும் கிடையாது. ஞானம் விஞ்ஞான பவனம் என்ற பெயர் கூட இருக்கிறது. இந்த பெயர் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்பது அவங்களுக்கு தெரியாது. ஞானம் விஞ்ஞானத்தின் மகிமை எவ்வளவு பெரியது! ஞானம் என்றால் நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம். விஞ்ஞானம் என்றால் சாந்தி தாமம். ஞானத்திலிருந்து விடுபட்டு செல்கிறீர்கள். ஞானத்தில் படிப்பின் ஆதாரத்தில் மீண்டும் நீங்கள் ராஜ்யம் செய்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை வந்து படிப்பிக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இல்லை என்றால் பகவான் வாக்கு என்பதே மறைந்துவிடும். பகவான் எந்த சாஸ்திரத்தையும் படிச்சுட்டு வந்து குழந்தைங்களுக்கு சொல்லலை. பகவானுக்குள் ஞானம் மற்றும் விஞ்ஞானம் ரெண்டுமே இருக்குது. யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே மாறுகிறார்கள். இது மிகவும் சூட்சமமான விஷயம். ஞானத்தை விட விஞ்ஞானம் கூட மிகவும் சூட்சமமாக இருக்கிறது. ஞானத்திலிருந்தும் இப்பொழுது விடுபட்டு செல்ல வேண்டும். ஞானம் வந்து ஸ்தூலமானது, விஞ்ஞானம் என்பது சாந்தி தாமம், அது வந்து சூட்சமமானது, சூட்சமமாக சென்று வரக்கூடிய விஷயம் அப்படின்றார். எந்த பொருள் தந்தையிடம் இருக்கிறதோ அது வேறு யாரிடமே இருக்காது. ஹடயோகம் செய்கிறார்கள், பள்ளத்தில் அமருகிறார்கள், ஆனால் இதனால் யாருக்கும் சாந்தி கிடைக்காது. இங்கே வந்து பாபாவுடைய யஜ்ஞத்தில் எந்த துன்பத்திற்கான விஷயமும் கிடையாது. படிப்பு கூட மிக எளிமையான படிப்பு. இங்கே ஏழு நாள் பாடம் எடுத்துக்கிட்டாலே போதும். பிறகு ஏழு நாள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியில் எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம். இது போன்று வேறு எந்த கல்லூரியிலும் செய்ய முடியாது. உங்களுக்கான பாடமே இந்த ஏழு நாள் தான். இதில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்றார். முதல் முதல்ல தந்தையோடு நீங்கள் தொடர்பு வச்சுக்கணும். பாபாவின் அறிமுகம் தெளிவாக இருக்கணும் அப்படின்றார். நீங்கள் எல்லாருமே மாணவர்கள், தன்னுடைய வேலையை செய்யுங்க, ஆனால் நிச்சயமாக படிப்பையும் படிக்கணும்னு பாபா சொல்கிறார். குடும்ப விவகாரத்தில் இருங்க. பள்ளிக்கூடத்திற்கு செல்வதில்லை என்றால் பாபா தான் என்ன செய்ய முடியும்? பகவான் பகவதியை மாற்றுவதற்காக தான் பகவானே படிக்க வைக்கிறார். பகவானுடைய வாக்கு, நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக மாற்றுகிறேன் என்றால் பகவானிடம் ராஜயோகத்தினை கற்க மாட்டீங்களா என்ன? ஆக இந்த ராஜயோகத்தின் மூலமாக தான் நீங்கள் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆகிறீங்க. ஆக படிப்பை ஒருபொழுதும் தவற விடவே கூடாது. பகவான் படிக்க வைக்கிறார் என்பதில் குழந்தைகளுக்கு நிச்சயம் இருக்கிறது.
ஆனாலும் நோயை காரணமாக காட்டுறாங்க. இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குதுன்னு சாக்கு போக்கு சொல்கிறாங்க. பாபா மிகவும் மாற்றத்தை கொடுக்க முடியும். இன்று பள்ளிக்கூடத்தில் கூட மாற்று முறைகள் எல்லாம் இருக்குது. இங்கே அதிக படிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்பா ஆஸ்தி இதை நினைவு செய்யணும், எல்லாமே புரிதல் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பாபா சொல்கிறாரு, நாம் ராதையை போல் மாற வேண்டும் என்று பலர் புரிந்திருக்கிறார்கள். கலசம் தாய்மார்களுக்கு கிடைத்திருக்கிறது. ராதையின் பல ஜென்மங்களின் கடைசியில் கலசம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரகசியத்தை கூட பாபா தான் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. வேறு எந்த மனிதரும் இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சிக்கல. உங்களிடம் சென்டருக்கு எத்தனை பேர் வருகிறார்கள்? சிலர் ஒரு நாள் வராங்க, பிறகு நாலு நாள் வர்றது கிடையாது. இத்தனை நாட்கள் என்ன செய்தீர்கள் என்று அவர்களை கேட்க வேண்டும். நீங்கள் தந்தையை நினைவு செஞ்சீங்களா? சுயதரிசன சக்கரத்தை சுற்றினீர்களா? இப்படியெல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க. யார் தாமதமாக வருகிறார்களோ அவர்களிடம் எழுதி கேட்க வேண்டும். இதில் பல பேர் மாற்றம் அடைந்து செல்கிறார்கள். இருந்தாலும் ஏதாவது ஒரு சென்டருடையவராக கண்டிப்பாக இருப்பாங்க. பாபா சொல்கிறாரு, இங்கே பாபாவை கண்டிப்பாக நினைவு செய்யணும், சுய தரிசன சக்கரத்தை சுற்றணும். பாபா மந்திரம் சொல்கிறாரு, மன்மனா பவ. பாபாவை நினைவு செய்யுங்க, ஆஸ்தியை நினைவு செய்யுங்க, ரெண்டே வார்த்தை தான், இதுலேயே முழு சக்கரமும் வந்துடுது அப்படின்றாரு. அடுத்து வகுப்புக்கு வருவதற்கு கடைக்காரர்களாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, படிப்புக்காக சாக்கு போக்கு சொல்லவே கூடாது. சாக்கு போக்கு சொல்கிறது நல்லாவே இல்லை அப்படின்றார். வரவில்லை என்றால் நீங்கள் எந்த அளவுக்கு தந்தையை நினைக்க முடியும்? உங்களால் எவ்வளோ வந்து சுயதரிசன சக்கரத்தை சுற்ற முடியும்? சாப்பிடுங்க, குடிங்க, சுற்றுங்க, அதுக்கு எதுவும் தடை கிடையாது. ஆனால் வகுப்புக்கு வருவதற்கு நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். அதே போல் ஆடையை துணி துவைக்கிறோம் அப்படின்னா ஆடையை துவைக்கிறது மாதிரி இப்போ நம்முடைய ஆத்மா தமோ பிரதானமாக ஆயிடுச்சு, சரீரமும் தமோ பிரதானமாக இருக்குது. இதையும் தூய்மையாக்கணும் இல்லையா? பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதை புரிய வச்சாச்சு. இதை புரிஞ்சிக்கிறது, கேட்கறது, புரிந்து கொள்வதும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதும் செய்யறதும் செய்யாமல் இருப்பதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனால் ஆத்மா எப்படி இருந்ததுன்னா நூறு சதவீதம் தூய்மையாக இருந்தது, மீண்டும் தூய்மையாகணும். நிச்சயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சு மாறணும் அப்படின்றார். ஏற்பதும் ஏற்காததும் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு பாபா தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்கள் சேவை செய்யலாம், யாருக்கு வேணாலும் போய் புரிய வைக்கலாம். ஆத்மா பற்றி பரமாத்மா பற்றி தெளிவாக புரிய வைங்க. மருத்துவர்கள்ட்ட போய் சொல்லுங்கள், கல்லூரிக்கு போங்க, பெரிய பெரிய விஐபிகளுக்கெல்லாம் போயிட்டு புரிய வைங்க. குணம் மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். இங்கேயோ அனைவரும் குணமற்று இருக்கிறார்கள். நாம் தந்தையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா முழு உலகமும் இப்போ எப்படி இருக்குன்னா மோசமாக இருக்குது, குணமற்றவர்களாக இருக்காங்க. இப்போது இந்த விகார உலகத்தை விகாரமற்ற உலகமாக ஒரு தந்தை தான் மாற்றம் செய்கிறார். மற்றபடி இந்த பழைய உலகம் அழிஞ்சிடும் அப்படின்றார்.
இந்த சக்கரத்தில் கூட மிகவும் விளக்கம் நன்றாக இருக்கிறது. இது நிர்விகார உலகமாக இருந்தது. அங்கே தேவி தேவதைகள் ராஜ்யம் செஞ்சாங்க. இப்போது அவர்கள் எங்கே போனாங்கன்னா, ஆத்மா ஒருபொழுதும் அழியலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மறுபிறவி எடுப்பாங்க. ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை ஆத்மா எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தேவி தேவதைகள் கூட எண்பத்தி நாலு பிறவிகளை எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் புத்திசாலி குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கும் புரிய வைங்க. யார் யார் புத்திசாலிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டால் பாபா எப்படி புரிய வைக்கிறாரோ அதே போல் புரிய வைக்கலாம் அப்படின்றார். இது கீதையினுடைய யுகம். நான்கு யுகம் பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது லீப் யுகம், சங்கம யுகத்தை பற்றி யாருக்குமே தெரியாது. இந்த புருஷோத்தம சங்கம யுகம் என்பதை மனிதர்கள் அறியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் புரிய வைங்க. சிவஜெயந்தி கூட கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் எப்போ வந்தார், என்ன செஞ்சார், எதுவுமே தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய முக்கிய சாரம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நம்முடைய தந்தை சுப்ரீம் தந்தை, சுப்ரீம் டீச்சர், சுப்ரீம் சத்குருவாக இருக்கிறார். இந்த விஷயத்தை அனைவருக்கும் கூற வேண்டும். அப்பா மற்றும் ஆஸ்தியினுடைய படிப்பை படிப்பிக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஞானம் அதாவது சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை கடைபிடித்து சுயதரிசன சக்கரதாரி ஆக வேண்டும். மேலும் விஞ்ஞானம் அதாவது சத்தத்திலிருந்து விடுபட்டு அமைதியில் செல்ல வேண்டும். ஏழு நாள் கோர்ஸ் எடுத்த பிறகு எங்கிருந்தாலும் படிக்க வேண்டும். வரதானம், சேவையில் மதிப்பு புகழ் என்ற பழுக்காத பழத்தை தியாகம் செய்து எப்பொழுதும் மகிழ்ச்சி உள்ளத்துடன் இருக்கக்கூடிய அபிமானத்திலிருந்து விடுபட்டவர் ஆவீர்களாக. வரதானத்தின் விளக்கம், ராயல் ரூபத்தின் இச்சையின் சொரூபமாவது பெயர், புகழ் மற்றும் மதிப்பு ஆகும். யார் பெயருக்காக சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு குறுகிய காலத்திற்கான பெயர் கிடைத்து விடுகிறது. ஆனால் உயர்ந்த பதவியில் பெயர் பின்னால் போய்விடுகிறது. ஏனெனில் பழுக்காத பழத்தை சாப்பிட்டு விடுகிறார்கள். ஒரு சில குழந்தைகளில் சேவையின் ரிசல்ட் பலனாக எனக்கு மதிப்பு கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் இது மதிப்பு கிடையாது, அபிமானம். எங்கே அபிமானம் இருக்கோ அங்கே மகிழ்ச்சி இருக்க முடியாது. எனவே அபிமானத்திலிருந்து விடுபட்டவராகி எப்பொழுதும் மகிழ்ச்சியின் அனுபவம் செய்யுங்கள். மதிப்பு, பெயர், புகழுக்கு பின்னாடி போகாதீங்க. பழுக்காத பழத்தை சேவையினுடைய பலனை உடனே எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்லோகன், பரமாத்மா அன்பில் சுகமளிக்கும் ஊஞ்சலில் ஊஞ்சலாடுங்கள், அப்பொழுது துக்கத்தின் அலைகள் வர முடியாது. பரமாத்மா அன்பின் சுகமளிக்கும் ஊஞ்சலில் ஆடினீங்கன்னா துக்கத்தின் அலைகள் வர முடியாது. நல்லது. ஓம் சாந்தி.